வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு இன்றைக்கி பம்பருடைய நூற்றி ஆறாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆச்சு அப்படின்னா, நமக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அது மேட்ச் ஆகிருந்தது. அதே மாதிரி சி போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம், இந்த சி போர்டு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆச்சு. காரணம் என்னென்னா, நமக்கு ஏற்கனவே ஜீரோ ரெண்டுன்னு ஒரு நம்பர் இருந்ததுனால நமக்கு சி போர்டில் ஜீரோவுக்கு ரெண்டு அடிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம், அது நமக்கு நடந்துச்சு. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு ஏழுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு, கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு நாலு ரெண்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பி ஏபிலே வந்து பிசிலே வந்து நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருச்சு. பிசி வந்து நமக்கு நாற்பத்தி ரெண்டு ஒரு அருமையான வின்னிங். நம்மளும் இங்கே தான் கொடுத்துருக்க மாதிரி தான் வரும்னு அதே மாதிரி ஒரு அருமையான மெத்தட் இருந்துச்சு. அதே போல் நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் ஆடினாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்டிங் நம்பர் வை வைஸாக இன்றைக்கி வந்து எந்த நம்பர் இல்லை. ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸாக நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன அடித்தாங்க உங்களுக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு ஏழு நாள் பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நாலாம் நம்பர் ஆல்ரெடி நமக்கு ஒரு நாள் தான் பெண்டிங் அது வந்துருந்துச்சு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு நாலு நாள் தான் பெண்டிங். அதிகமான பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு இன்றைக்கி எடுத்து ஆடலை. அது போக இன்றைக்கி ஃபுல் ரிசல்ட் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஐம்பத்தி நாலு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ரெண்டுன்னு கொடுத்தாங்க. இதான் நமக்கு கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏதாவது கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பார்ப்பேன். ஏன்னா அஞ்சாம் நம்பர் அது பேஸாக கூட நமக்கு நாளைக்கு திரும்ப அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அது உங்கள் கணக்கில் வருதுன்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் திரும்ப அஞ்சாம் நம்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து நமக்கு இருபத்தி மூணாம் தேதி சம்ருதியினோட குழுக்கள் இருக்குது. எப்படி வரக்க வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் கன்ஃபார்மாகவே தெரியுது, அது என்ன நம்பர் இருக்குது பார்ப்போம். அது தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் ஈஸியாக போட்டுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன், நாளைக்கு ஒரு சில நம்பர் கன்ஃபார்மாக இருக்குது, அது என்னென்னு பார்த்துக்குவோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய எஸ்எம் உடைய இருபது முப் முப்பதாவது ட்ரா போயிட்டுருக்கு. முப்பதாவது ட்ராவில் நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தி ஒன்பது எஸ்எம் உடைய முப்பதாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இதில் ஏதாவது பெண்டிங் நம்பர் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கே வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் தொடர்ந்து கொடுத்துருக்குறாங்க, மூணு டைம் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நாளைக்கும் ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அது போக பெண்டிங் நம்பர் என்ன இருக்குன்னு தெரிஞ்சால் தான் நமக்கு தகுந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு முப்பது நாளாக பெண்டிங், முப்பது விட முப்பத்தோரு நாளாக பெண்டிங்னு வச்சுங்களேன். அதிகமான பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் இருக்குது. நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். சரியா? இப்போ ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர், எல்லா நம்பரும் எடுத்துட்டாங்க. ஒன்றாம் நம்பர் மட்டும் தான் பெண்டிங். மூணாம் நம்பர் கூட நமக்கு இருந்துச்சு. மூணாம் நம்பர் கூட போன இடத்துல நமக்கு மூணாம் நம்பர் ஆடிட்டாங்க, அது ஒரு ஃபுல்லாகவே வந்துருச்சு. இனி வந்து மூணாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. எல்லா நம்பரும் டோட்டலாகவே காலி. இல்லை இருக்கிறதுலே இப்போ வந்து ஏழாம் நம்பர் இதுக்கு பார்த்து தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு. சரியா? இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு எட்டு, சி போர்டில் நமக்கு ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதுக்கு மேலே பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் அதுக்குள்ளே தான் பெண்டிங்காக இருக்குது. அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாலாம் நம்பர் வந்து பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ, சி போர்டில் வந்து இன்னும் ஒரு எட்டு நாலு பெண்டிங். சரி, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ, ஏ போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபது நாளாக பெண்டிங்கு. நாளைக்கு நம்ம எதிர்பார்க்குற அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக, அது சி போர்டில் தான் எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி நாளைக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினேழு, சி போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங். இதுவும் ஆக்சுவலாக ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் நிற்கிது. பார்ப்போம் கணக்கில் எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். நாளைக்கு ஒரு மாதிரி வந்தாச்சுன்னா நல்லாவே வரும், பார்க்கலாம். அடுத்து நமக்கு பன்னெண்டாயிரம் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினோரு நாளாக பெண்டிங். இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது ரெண்டு போர்டுமே. பார்க்கலாம் நாளைக்கு இதை எப்படி ஆடுறாங்க. ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குன்னு மாதிரி தான் தெரியுது, பார்ப்போம். இருந்துச்சுன்னு எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்பது, சி போர்டில் ஒரு பதினொன்று. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரியா? அது போக நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினொன்று, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பத்து. இதுவும் ரெண்டு போர்டு ஆயிடுச்சு. இன்னையோட சேர்த்திங்கன்னா சி போர்டில் வந்து ஒரு நாலு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரியா? உங்களுக்கு கணக்கு வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒரு பதினாறு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு, சி போர்டில் ஒரு ஏழு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் குறிப்பாக நான் என்ன எதிர்பார்க்குறேன்னு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஏ போர்டு வந்து அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. ஏ போர்டில் வந்து ஒரு பதினோரு நாளாகவும் பி போர்டில் ஒரு பத்து நாளாகவும் பெண்டிங்கு. கண்டிப்பாக அந்த நம்பரை பேச வச்சு நம்ம கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் தெரியுது. ஏன்னா அஞ்சுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சுங்கிறது நமக்கு திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சேம் டைம் அந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க. என்னுடைய கணக்குலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் ஆறாம் நம்பர் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. நாலாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் தான் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அது ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் மாதிரியே இருக்குது. அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு ரெண்டாம் நம்பர் மட்டும் தான் டவுட்டு. ரெண்டாம் நம்பர் வந்து அதிகமான நம்பர் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பி போர்டில் நாலுக்கு ரெண்டுன்னு மேட்ச் ஆகலாம். ரெண்டாம் நம்பர் அந்தளவுக்கு பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்டிங் நம்பர் எடுத்திங்கன்னா பதினோரு நாளாக ஏ போர்டில் மட்டும்தான் பெண்டிங். ஆனால் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு ஆறு நாளாக தான் பெண்டிங். அப்போ அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன், இருக்குதான்னு பாருங்கள். மேக்ஸ் மேக்ஸிமம் அந்த மாதிரி கூட வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். பட் அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் அந்த மாதிரி வரலாம் அப்படிங்கிறது கொடுக்குறோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்பது மூணுங்கிறது ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், பி போர்டில் ஆறு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இதுவே கூட நமக்கு நாளைக்கு இது ரொம்ப இந்த இந்த நம்பருக்கு ஆடக்கூடிய நம்பர் இதுதான் நான் சொல்கிறேன்னா. பட் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு ஒரு நம்பர் வந்தால் அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் இதெல்லாம் ரொம்ப பேசிக்காக செட் ஆகக்கூடிய நம்பரு. இது பெரிய கணக்கெல்லாம் ஒன்றும் தேவைப்படாது. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்காக இந்த நம்பருக்கு இந்த நம்பருங்கிற ஒரு பேசிக் கணக்குலேயே நமக்கு வந்துடும். அது நீங்கள் ரொம்ப ஆழமாக போகணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னா பார்த்தாலே சொல்லிடலாம். நீங்கள் ஒரு நம்பர் இப்போ நீங்கள் நாங்கள்லாம் வந்து இப்போ நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அதில் நானெல்லாம் வந்து ஒரு நம்பர் பார்த்தோன்னே இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் அப்படிங்கிறது இந்த மெயினில் டக்குன்னு வந்துடும். இந்த நம்பர் வந்து இந்த நம்பர் வரும் அப்படிங்கிற அந்த ஒரு மெத்தட்ஸ் நம்ம கணக்கில் வரும். சரியா? அது மாதிரி அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம இதுக்குள்ளே இருந்து இருந்து விளையாடினதுனால நமக்கு பழகிருச்சு. நமக்கு ஒரு நம்பர் வருது, இப்போ ஒரு இப்போ ஜீரோ ஐம்பத்தி மூணு வருது அப்படின்னா இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நம்பர் இருக்கும். அந்த நம்பர் அப்படியே மைண்டில் ஓடும். ஆறு ஆறுக்கு கீழே மூணு, மூணு கீழே நாலு, இந்த மாதிரி ஓடும். டக்கு டக்கு இந்த நம்பர் வந்து அந்த நம்பர் வரும். அந்த பேசிக் பார்க்கும்போது கூட நமக்கு தெரிஞ்சிடும் இந்த நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு அஞ்சாம் நம்பருக்கான சோ சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங் இருக்குது. நான் ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது என்றைக்குமே ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கும் மேக்ஸிமம் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வரலாம் அல்லது ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது பேட்டர்ன். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பே பேட்டர்ன் ஆனால் ரெண்டு ஜீரோ ஏழு இல்லையா, அது பேட்டர்ன். பேட்டர்ன்லேயே அப்படியே மேட்ச் ஆகுது. சாட்டு கையில் வச்சுருந்தா பார்த்துங்க, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஒன்றாம் நம்பரோட சேர்த்து. சரியா? ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு எப்படி பார்த்தாலும் நாளைக்கு இது கண்டிப்பாக இது வின்னிங் அடிக்காமல் போகவே போகாது. அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்டடி பண்ணிக்கிறோங்கிறதுனால கொடுக்குறேன். ஏன்னா ஒரு நம்பருக்கு தைரியமாக சொல்கிறோம்னா அது நான் அந்தளவுக்கு ஸ்டடி பண்ணதுனால தான் கொடுக்குறமே தவிர ஸ்டடி பண்ணாமல் கொடுக்கவே முடியாது. ஆர்என்டி பண்ணாமல் ஒரு நம்பரு ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது. சரியா? சும்மா ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு சொல்கிறோமா, நம்ம நிறைய பேர்த்துக்கு சொல்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேருக்கு சொல்கிறோம் அப்படின்னா அது அது கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ நம்ம தைரியமாக சொல்லணும். அந்த அளவுக்கு ஆர்என்டி பண்ணிக்கிறோங்கிறதுனால சொல்கிறோம். சரிங்க? சும்மா ரேண்டமாக வந்து சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஆர்என்டி பண்ணி தான் சொல்கிறேன். ட்ரை கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு ரெண்டு ஆறு மூணுங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.